வணக்கம். இப்போ நம்ம நம்ம தோட்டத்தில் சந்தன நாற்று நடவு போட்டு ரெண்டு மாதம் முடிய போகுது. எப்படி வளர்ச்சி இருக்குதான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம சந்தன நாற்று நடவு போட்ட பின்னாடி ஹோஸ்ட் பிளான்ட்டுக்காக வந்து ஒரு துவர செடி பக்கத்தில் நடவு போட்டோம். அதிலிருந்து ரெண்டு அடி தள்ளி ஒரு சீத்தாப்பழம் நடவு போட்டுக்கிறோம். இந்த பக்கம் ரெண்டு அடி தள்ளி மாதுளை நடவு போட்டிருக்கிறோம். இந்த சீத்தாப்பழம் மாதுளையுமே வந்து லாங் டேர்மில் நம்ம ஹோஸ்ட் பிளான்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, இந்த துவரை வந்து குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஹோஸ்ட் பிளான்ட்டாக நமக்கு சப்போர்ட் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து ஒரு ஒரு அரை அடிக்கு வளர்ந்துருக்குது. நம்ம நடவு போட்ட பின்னாடி ரெண்டு மாதத்துக்குள்ளே அரை அடிக்கு வளர்ந்துருக்குது. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லா செடிக்குமே வந்து ஒரு துவரை பக்கத்தில் வச்சுருக்கிறோம். ஒரு அரை அடி தூரத்தில், ரெண்டு அடி தூரத்தில் ஒரு சைடு வந்து சீத்தாப்பழம், இன்னொரு சைடு வந்து மாதுளையும் ஹோஸ்ட் பிளான்ட்டுக்காக வச்சுருக்கிறோம். இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்குது. இது ஒரு சில செடிகளை வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த கோழிக்கு நிறைய இருக்கிறதுனால தலைகளை கொழுந்து விட்டாமல் வந்து கோழி கொத்தி சாப்பிட்ருது. ஸோ அதே பேட்சில் நாம் இங்கே வச்சுருக்கிற செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இது ஹோஸ்ட் பிளான்ட் இல்லாத செடி. இந்த ஹோஸ்ட் பிளான்ட் இல்லாத செடி பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது. அதாவது நைட்ரஜன் வந்து கம்மியாக இருக்குது. இந்த செடிக்கு துவரை ஹோஸ்ட் பிளான்ட் இப்போ தான் வருது. இதுக்கும் துவரை ஹோஸ்ட் பிளான்ட் இருக்குது. ஹோஸ்ட் பிளான்ட் இல்லாத செடியை பார்த்திங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். நைட்ரஜன் சத்து வந்து கம்மியாக இருக்குது. ஹோஸ்ட் பிளான்ட் வைக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த சந்தன செடி வந்து அதே வந்து நைட்ரஜனை மண்ணிலேருந்து, அதாவது தலைச்சத்து வந்து மண்ணிலேருந்து எடுத்துக்கிறதுக்கு டைம் ஆகுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஹோஸ்ட் பிளான்ட் நம்ம வைக்கும்போது அது மூலமாக அந்த சந்தன செடி வந்து நைட்ரஜனை எடுத்துக்கு. ஸோ பொதுவாக ஹோஸ்ட் பிளான்ட் நம்ம வைக்கும்போது சந்தன செடியை விட ஹோஸ்ட் பிளான்ட் வந்து ரொம்ப உயரமாக போகக்கூடாது. சந்தன செடிக்கு கீழே தான் வந்து ஹோஸ்ட் பிளான்ட்டினுடைய வளர்ச்சி இருக்கணும். இந்த சந்தன செடிக்கு பார்த்தீங்கன்னா துவரை நல்லாவே தழைஞ்சி வந்துருச்சு. ஹோஸ்ட் பிளான்ட்டை துவரை வச்சுருந்தோம். இந்த சந்தன செடிக்கு வந்து நாங்கள் ஹோஸ்ட் பிளான்ட் வைக்கல. ஒரு புதர் மாதிரி செடி இருந்துச்சு, அதுக்குள்ளேயே வச்சுருக்கிறோம். இது பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஸோ இந்த செடிக்கெல்லாம் வந்து ஹோஸ்ட் பிளான்ட் இல்லாட்டியுமே நம்ம வைக்காட்டியுமே பக்கத்துலேயே வந்து வேறு செடிகள்லாம் நிறையா இருக்குது. இதுக்கு பாருங்கள், இதுக்கு நாங்கள் ஹோஸ்ட் பிளான்ட் வைக்கல. ஆனால் இதனுடைய பக்கத்துலேயே நிறைய செடி இருக்குது, அது சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறோம். இந்த செடி பாருங்கள், பக்கத்தில் அதுக்கு சேர்ந்த மாதிரியே செடி அதிகமாக இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் செடி வந்து பச்சை கம்மியாக இருக்குது, வெளுத்த மாதிரி இருக்குது. இது நாங்கள் ஹோஸ்ட் பிளான்ட் வைக்காத செடி. ஆனால் இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் பெரிய செடிகள்லாம் இருக்குது. இந்த செடிக்கு பாருங்கள், நாங்கள் ஹோஸ்ட் பிளான்ட் வைக்கல. ஆனால் இதுக்கு சேர்ந்த மாதிரியே வந்து வேலி மசால் செடி வந்து நிறைய இருக்குது. அதனால் செடி வந்து நல்லா கொஞ்சம் க்ரீனாக நல்லாவும் இருக்குது. இந்த செடியும் பாருங்கள், நாங்கள் ஹோஸ்ட் பிளான்ட் வைக்காத செடி, பக்கத்துலேயே மற்ற செடிகள்லாம் இருந்தங்காட்டி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ பொதுவாக இயற்கையாக வர சந்தன செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புதருக்குள்ளே தான் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு இயற்கையாக வர செடிகள்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அது பெரும்பாலும் வந்து ஒரு புதரான இடத்துல தான் வந்து பறவைகள் மூலமாக அந்த எச்சத்துலேருந்து அந்த விதையில முளைச்சி வந்திருக்கு. அது எல்லா இடத்துலையுமே ஒரு புதரான இடத்துல தான் அந்த மர செடி நாம் பார்க்க முடியும். உங்களுக்கு வேறு வீடியோவில் அந்த வீடியோ வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வணக்கம்.